மாஞ்சோலை தொழிலாளர்களினுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை தமிழக திமுக அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும், இதற்கான தீர்வை வலியுறுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்தை முன்வைத்து நடத்தப்படுகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்திலே நோக்க உரை நல்கிய தோழர் அசோக்குமார் அவர்களுக்கும், எனக்கு முன்பு தெளிவான ஒரு விளக்க உரையை நல்கி விடைபெற்றிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் வன்னியரசு அவர்களுக்கும், எஸ்டிபிஐ கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் ஆசா உமர் ஃபாரூக் அவர்களுக்கும், உணர்ச்சி மிகுந்த உரையை இங்கே பதிவு செய்திருக்கக்கூடிய விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய தோழர் குடந்தை அரசன் அவர்களுக்கும், தமிழ் புலிகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் பேரறிவாளன் அவர்களுக்கும், மக்கள் அதிகாரத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் வெற்றிவேல் செழியன் அவர்களுக்கும், தந்தை பெரியார் திராவிட கழகத்தினுடைய சென்னை மாவட்ட பொறுப்பாளர் மரியாதைக்குரிய தோழர் குமரன் அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கக்கூடிய இளம் வழக்கறிஞர் சங்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய தோழர் காசி புதியராஜா அவர்களுக்கும் மற்றும் இங்கே திரண்டிருக்கக்கூடிய ஏனைய தோழர்களுக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய மே 17 இயக்கத்தின் சார்பாக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பான தோழர்களே, இந்த மாஞ்சோலை தேயிலை தோட்டம் என்பது காலனிய காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சுரண்டல் தொழில். உலகம் முழுவதும் தமிழனை தேயிலை தோட்டத்திற்கும் ரப்பர் தோட்டத்திற்கும் கரும்பு தோட்டத்திற்கும் கூலிகளாக அடிமைகளாக தமிழர்களை இழுத்துச் சென்றார்கள் வெள்ளையர்கள். ஏற்கனவே பயிரிடப்பட்ட அந்த தோட்டங்களில் பணி செய்வதற்காக இவர்கள் அழைத்துச் செல்லப்படவில்லை, அல்லது தொழிலாளர்களாக கருதப்பட்டு அவர்களுக்கான உரிமைகளை பாதுகாக்கப்படுகின்ற வகையிலே இந்த தொழிலாளர்கள் நடத்தப்படவும் இல்லை. உலகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் தமிழர்கள் அடிமைகளாக கொண்டு செல்லப்பட்டார்கள். பர்மாவிலே அரிசி பயிரிடுவதற்காக, நெல் பயிரிடுவதற்காக அங்கே தொழிலாளர்களாக தமிழர்கள் கொண்டு செல்லப்பட்டார்கள். மலேசியாவிலே ரப்பர் தோட்டங்களிலே ரப்பர் தோட்டத்தை உருவாக்கி அதிலே பணியாற்றுவதற்காக அடிமைகளாக தமிழர்கள் கொண்டு செல்லப்பட்டார்கள். தொலைதூரத்தில் இருந்த பிஜி தீவிற்கு கரும்பு தோட்டங்களுக்காக தமிழர்கள் கொண்டு செல்லப்பட்டார்கள். தென்னாப்பிரிக்காவிற்கு இவர்கள் கொண்டு செல்லப்பட்டார்கள். கரீபியன் தீவுகளுக்கு கொண்டு செல்லப்பட்டார்கள். அருகே இருக்கக்கூடிய இலங்கைக்கு இங்கிருந்து நடத்தியே அழைத்து செல்லப்பட்டார்கள்.
இவர்கள் சென்ற இடங்களில் இருக்கக்கூடிய காடுகள் மழை காடுகளாக இருந்தன. கடும் அடர்த்தியான மனிதர்கள் புக முடியாத காடுகளில் அந்த காடுகளை திருத்தி அதை தேயிலை தோட்டங்களாக, ரப்பர் தோட்டங்களாக, கரும்பு தோட்டங்களாக மாற்றுகின்ற ஒரு பெரும் உழைப்பு சுரண்டலை, அடிமைத்தனத்தை தமிழர்கள் மீது திணித்தார்கள். இதிலே பல லட்சக்கணக்கான தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது ஏதோ மாஞ்சோலை தேயிலை தோட்டத்து பிரச்சனையையும் இங்கே இருக்கக்கூடிய கம்பெனியினுடைய தொழிலாளர் பிரச்சனையும் ஒன்றாக நாங்கள் பார்க்கவில்லை. இந்த மாஞ்சோலை பிரச்சனை என்பது வெள்ளையர் காலத்தில் ஆரம்பித்த பிரச்சனை. அதற்கான தீர்வை இத்தனை ஆண்டு காலமாக இந்திய அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத ஒரு சூழலில் இந்த தொழிலாளர்களுக்கான பாதுகாப்பையும் குடியுரிமையையும் உறுதி செய்யாத இந்திய அரசு அந்த தேயிலை தோட்டத்தினுடைய எச்சமாக இருக்கக்கூடிய அந்த காலனிய காலத்தினுடைய அந்த மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கான உரிய நட்ட ஈட்டை பெற்றுத்தர வேண்டும் என்ற பெரும் பொறுப்பு, வரலாற்று பொறுப்பு இருக்கிறது. அதை நினைவுபடுத்துவதற்காக நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். 8373 ஏக்கர் பரப்பளவு கொண்ட காடுகளை, கொடும் காடுகளை திருத்தி இந்த மாஞ்சோலை தேயிலை தோட்டம் உருவாக்கப்பட்டது. வெள்ளையர் காலத்தில் கிட்டத்தட்ட மிக பிற்காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட தேயிலை தோட்டமாக இந்த தோட்டத்தை பார்க்க முடியும். இந்தியாவிற்குள் அமைக்கப்பட்ட தேயிலை தோட்டங்கள் வெள்ளையர் காலத்திலே தமிழர்களை கொண்டு உருவாக்கப்பட்ட தேயிலை தோட்டங்களிலே நீங்கள் நீலகிரி பகுதியிலே பார்க்கக்கூடிய தேயிலை தோட்டங்களில் ஆரம்பித்து அஸ்ஸாமில் இருக்கக்கூடிய தேயிலை தோட்டங்கள் என்று பல்வேறு தேயிலை தோட்டங்களை பார்க்கலாம். இவை அனைத்திலும் தமிழர்களின் உழைப்பு சுரண்டப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் தமிழர்கள் சிறந்த உழைப்பாளிகள், உழவு தொழிலை மிக நன்றாக கற்று தெளிந்தவர்கள். அதனால் தான் இவர்கள் அழைத்துச் செல்லப்பட்டார்கள். அப்ப இப்படியான ஒரு சுரண்டலை 100 ஆண்டுகளாக நடத்தின நிறுவனம் இப்பொழுது நாங்கள் நிறுவனத்தை மூடுகிறோம், உச்சநீதிமன்றம் குத்தகை காலம் முடிந்து விட்டது, ஆகவே இந்த நிலத்தை நாங்கள் காடுகளுக்கு ஒப்படைத்து விட்டு நாங்கள் விடைபெறுகிறோம், ஆகவே தொழிலாளர்களை வெளியேறி விடுங்கள் என்று சொன்னால் கேட்பதற்கு சரியானதாக இருக்கலாம். ஆனால் மிக பெரும் கொடுமையை அவர்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 3 தலைமுறைக்கு மேலாக அந்த நிலத்தை திருத்தி அந்த மண்ணிலே வாழ்ந்து அந்த தொழிலாளர்கள் உழைத்து கொடுத்த அந்த பணத்தை கொடுத்த நிறுவனம் தான் இந்த பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் என்ற நிறுவனம். இந்த நிறுவனம் வெள்ளையர் காலத்திலே ஆரம்பிக்கப்பட்டு நடத்தப்பட்ட நிறுவனம். வெள்ளையர்கள் இந்த நிலத்தை அன்றைக்கு அந்த ஜமீனிடமிருந்து குத்தகையாக பெற்று நடத்தி வந்தார்கள். விடுதலை அடைந்ததாக சொல்லப்பட்டதற்கு பிறகு ஜமீன்தார்களினுடைய சொத்துக்களை எல்லாம் நாட்டுடைமையாக்கக்கூடிய அந்த சட்டத்தின் அடிப்படையிலே இந்த மாஞ்சோலை தேயிலை தோட்டமும் அந்த நிலப்பகுதியும் அரசினுடைய நிலமாக மாறியது. ஆனால் குத்தகை தொடர்ந்தது.
இந்த நிறுவனம் என்பது இந்திய முதலாளிகளிடத்தில் ஒப்படைக்கப்பட்ட நிறுவனமாக இருந்தது. இன்று வரைக்கும் இந்திய முதலாளிகளால் நடத்தப்படுகின்ற நிறுவனம் தான் பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன். இந்த பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷனை நடத்துகின்ற குடும்பம் நூஸ்லி வாடியா என்கின்ற வாடியா குடும்பத்தை சார்ந்தவர்கள். இந்தியாவினுடைய மிக பெரும் பணக்காரர்கள் என்று ஒரு பட்டியல் போட்டால் வெள்ளையர் காலத்தில் உருவாக்கப்பட்ட இந்த பணக்காரர்கள் பட்டியலில் வரக்கூடிய ஒரு குடும்பம் தான் இந்த வாடியா குடும்பம். நீங்கள் கோயன்காவை சொல்லுவீர்கள், லால்பாயை சொல்லுவீர்கள், பிர்லாவை சொல்லுவீர்கள். இப்படியாக சொல்லப்படுகின்ற இந்த குடும்பங்களை சார்ந்தவர்கள் மிகப்பெரிய சொத்துக்களை இந்த மண்ணில வைத்திருக்கிறார்கள். அவையெல்லாம் வெள்ளையர் காலத்தில் கிடைத்த சொத்துக்கள். டாட்டாவுக்கு இருக்கக்கூடிய ரூர்கேலா இரும்பு தொழிற்சாலையிலிருந்து பல்வேறு தொழிற்சாலைகள் வெள்ளையர் காலத்தில் அவர்களுடைய முதல் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர் காலத்தில் அவர்கள் தேவைக்காக உருவாக்கப்பட்டது. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் வெள்ளையர்கள் சீனாவை பிடிப்பதற்காக அவர்கள் நடத்திய அந்த போதைப் பொருள் கடத்தல், ஓபியம் கடத்தலிலே மிக பெரும் பணத்தை சம்பாதித்த கூட்டம் தான் இந்த கூட்டம். இன்றைக்கு டாட்டாவெல்லாம் இந்தியாவினுடைய மிக நேர்மையான நிறுவனம் என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் ஓபியத்தை விட்டு பணம் சம்பாதித்த ஒரு போதைப் பொருள் நிறுவனமாகத்தான் அந்த நிறுவனம் துவக்கப்பட்டது. அதிலே சம்பாதித்தவர்கள் தான். இன்றைக்கு இந்த நிறுவனங்கள் எல்லாம் மிக பெரும் நேர்மையான நிறுவனங்களாக சொல்லப்படுகின்றன. இந்த நிறுவனங்கள் எல்லாம் வெள்ளையர் காலத்தில் வளர்த்தெடுக்கப்பட்டு வெள்ளையர்கள் சென்றதற்கு பிறகு இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை கட்டுப்படுத்துவதற்காக இந்தியாவினுடைய அரசாங்கத்தையும் ஜனநாயகத்தையும் இந்த கம்பெனிக்காரர்களிடம் ஒப்படைத்து விட்டு சென்றார்கள் வெள்ளையர்கள். இன்றைக்கு வரைக்கும் இந்த நாட்டை நடத்துவது இந்த கம்பெனிக்காரர்கள் தான். யார் இந்த நூஸ்லி வாடியா? இந்த நூஸ்லி வாடியா என்பவர் பாகிஸ்தானினுடைய தேசத்தந்தை என்று அழைக்கப்படுகின்ற முஸ்லீம் லீக்கின் வழியாக பாகிஸ்தான் கோரிக்கையை கொண்டு சென்ற அந்த பிரிவினைவாதி என்று இங்கே இந்துத்துவவாதிகளால் சொல்லப்படுகிறார்களே, அவர்களுடைய பேரன் தான் நூஸ்லி வாடியா. முகமது அலி ஜின்னாவினுடைய குடும்பத்தினுடைய வாரிசுதாரர் தான் நூஸ்லி வாடியா. இந்த முகமது அலி ஜின்னா மிக பெரும் பணக்கார குடும்பத்திலே மாற்று சமூகத்தில் திருமணம் நடத்தி அதன் மூலமாக அந்த குடும்பங்களில் ஈட்டப்பட்ட சொத்துக்களில் வளர்ந்த குடும்பம் தான் வாடியா குடும்பம். இந்த நூஸ்லி வாடியாவுக்கு என்று வரலாறு இருக்கிறது. தமிழ்நாட்டிலே 25 ஆண்டுகளுக்கு முன்பு இதே மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் அவர்கள் கொடுக்கப்படுகிற குடியிருப்புகளிலே மனிதன் வாழ முடியாது, ஆனால் அதில் இருந்து கொண்டு அந்த நிறுவனத்திற்கு கொள்ள லாபத்தை பெற்றுக் கொடுத்த அந்த உழைப்பாளிகள் தங்களுக்கான வருமானத்திலே ஒரு 100 ரூபாய் ஏற்றித்தர வேண்டும் என்று போராடியதற்காக அன்றைய திமுக அரசினுடைய காலத்தில் தாமிரபரணி ஆற்றங்கரையிலே அடித்து கொலை செய்யப்பட்டார்கள். எதற்காக?
மாவட்ட ஆட்சியாளரிடத்திலே கோரிக்கை மனு கொடுப்பதற்காக சென்றவர்கள் தாமிரபரணி ஆற்றிலே அடித்து கொலை செய்யப்பட்டார்கள். நான் கேட்க விரும்புவது, இந்த மண்ணினுடைய மைந்தர்கள் தங்களுடைய தொழிலாளர் உரிமைக்காக போராடியதற்காக படுகொலை செய்யப்பட்டார்கள். எதற்காக என்றால், ஒரு மார்வாடி நிறுவனத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக, ஒரு பெருவணிகத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக, ஒரு வெள்ளையர் காலத்திலே கொள்ளையடித்த கூட்டத்தினுடைய சொத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக இந்த மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். இது தமிழ்நாட்டினுடைய கருப்பு வரலாறு, நாம் மறந்துவிட முடியாது. அந்த வரலாற்றிலிருந்து தான் நாங்கள் பேசுகின்றோம். 25 ஆண்டுகள் கழித்து இன்றைக்கு அந்த தேயிலை தோட்டத்தினுடைய முதலாளி நாங்கள் நிறுவனத்தை மூடுகின்றோம், தொழிலாளியை வெளியில் போ என்று சொல்லுகிறான் என்றால் தமிழ்நாடு அரசு காவல்துறை ஏவி அந்த நிறுவனத்தை கைப்பற்றிருக்க வேண்டும். யாருடைய நிறுவனம் அது? யாருடைய உழைப்பில் உருவான நிறுவனம் அது? யாருடைய நிலம் அது? தமிழனுக்கு சுயமரியாதை இருக்காதா? நான் திமுக அரசை பார்த்து கேட்கின்றேன், எத்தனை காலம் தான் மக்கள் வஞ்சிக்கப்படுவார்கள்? 3 தலைமுறையாக உழைத்தார்கள். 3 தலைமுறை இந்த வாடியா குடும்பம் சம்பாதித்த பணம் என்ன? முகமது அலி ஜின்னா என்று சொன்னால் கொந்தளிக்கிறான் பாஜக காரன். நான் அண்ணாமலையை பார்த்து கேட்கிறேன், ஏன் இப்பொழுது பேசவில்லை? மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களினுடைய பிரச்சனைக்கு அடிப்படை காரணமாக இருக்கக்கூடிய இந்த நூஸ்லி வாடியாவை எதிர்த்து ஏன் அண்ணாமலை பேச தயாராக இல்லை? பேசுவாரா? முகமது அலி ஜின்னா தான் இந்த நாட்டை அழித்து விட்டார் என்று நாளுக்கு நாள் கூப்பாடு போடுகின்ற அந்த சங்கி கூட்டம் ஏன் மாஞ்சோலை தொழிலாளர்களுக்காக பேசவில்லை? நான் நரேந்திரா, நீங்கள் தேவேந்திரா என்று அந்த தேவேந்திர வேளாள மக்களிடத்துல வஞ்சனை அரசியல் பேசிய நரேந்திர மோடி ஏன் பேசவில்லை? நீங்க தான் சொல்றீங்கல்ல, நாங்களாம் முகமது அலி ஜின்னாவை ஏற்றுக்கொள்ளவில்லை, தேசத்தை உடைத்த துரோகி என்றெல்லாம் சொல்லுகிறீர்களே. பாகிஸ்தானை இந்த மண்ணிலிருந்து அகண்ட பாரதத்திலிருந்து பிரித்தெடுத்த அந்த துரோகிக்கு எதிராக நிற்கிறோம் என்று சொல்லுகிறீர்களே, அந்த குடும்பத்தினுடைய சொத்துக்களின் மீது என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீர்கள்? நான் கேட்க விரும்புறோம். அண்ணாமலை வாய்கிலேயே பேசலாம். இங்க இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய ஆண்ட கட்சிகளாக இருக்கக்கூடிய காங்கிரசும் இப்பொழுது அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியும் என்றைக்கும் தமிழனுக்கு நல்லது செய்தது கிடையாது. அவர்கள் பனியா கூட்டத்திடத்திலே, இந்த பெரு வணிக நிறுவனத்திடத்திலே பணத்தை பெற்றுக் கொண்டு கட்சி வளர்த்தவர்கள், மறந்துவிடக்கூடாது. இந்த வாடியா குடும்பம், பிர்லா குடும்பம், லால்பாய் குடும்பம் என்று சொல்லப்படுகின்ற இந்த மார்வாடி கூட்டங்களிடத்துல பணம் பெற்றுக் கொண்டுதான் காங்கிரஸ் கட்சி நடந்தது. காங்கிரஸ் கட்சியினுடைய மாநாடுகள் எல்லாம் இந்த பனியாக்கள் மார்வாடி கூட்டம் கொடுத்த பணத்திலே நடத்தப்பட்ட கூட்டம் தான். மகாத்மா காந்தி கொல்லப்பட்டது பிர்லா மாளிகையில் தான்.
மகாத்மா காந்தி சொல்லுகிறார், நீங்கள் எல்லாம் கதராடை வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். ஆனால் அன்றைக்கு வெள்ளையர்களுக்கு துணி ஏற்றுமதி செய்து அந்த மில் தொழிலை நடத்தி கொண்டிருந்தவர் யார்? பிர்லா. ஆக இவருக்கு நன்கொடை கொடுக்கக்கூடிய பிர்லா இங்கிலாந்துக்கு ஏற்றுமதி செய்வதும் இங்கிலாந்திலிருந்து இறக்குமதி செய்வதற்கான தொழிற்சாலைகளை, நூல் தொழிற்சாலைகளை, அந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி என்று சொல்லக்கூடியவற்றை கட்டுப்படுத்துபவராக அவர் இருப்பார். அவருடைய நிதியில் நடக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி நம்மை எல்லாம் கைத்தறி செய்து நீங்கள் இது தேசப்பற்றை வெளிப்படுத்துங்கள் என்று நமக்கு காது குத்தி கொண்டிருந்தார்கள். இது குறித்து அறிஞர் அண்ணா அன்றைக்கு பேசியிருக்கிறார். 1940 பேசியிருக்கிறார். அங்கே குஜராத்தி மார்வாடிகள் எல்லாம் பெரு நிறுவனங்கள் நடத்தி கொண்டு பெரும் முதலீடுகளை அவர்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள், சந்தைகளை கட்டுப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவனிடம் பணத்தை பெற்றுக் கொண்டு காங்கிரஸ் கட்சி தேசத்திற்காக நாங்கள் போராடுகிறோம் என்று நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறது. அதை நம்பி தமிழ்நாட்டு தொழிலாளி எல்லாம் இங்க நிறுவனத்தை உருவாக்காமல் தமிழ்நாட்டினுடைய அந்த பொருளாதாரத்தை உருவாக்குவதற்குரிய தொழிற்சாலைகள் உருவாக்கி எடுக்காமல் நீங்கள் என்னடா கதராட்டை நீங்க ராட்டை சுத்திட்டு உட்கார்ந்து இருக்கீங்களா அன்னைக்கு கேட்டார் அவர். இன்னைக்கு என்ன ஆச்சு? அவனெல்லாம் இன்னைக்கு முதலாளியாக இருக்கின்றான். இன்னைக்கும் சேட்டு மார்வாடி தான் முதலாளி. அந்த சேட்டு மார்வாடியினுடைய அந்த நிறுவனம், அந்த பார்ப்பன பனியா அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடிய பாதுகாப்பில் இருக்கக்கூடிய அந்த கார்பரேட் நிறுவனத்தினுடைய கம்பெனி தான் மாஞ்சோலை. இந்த நிறுவனத்திடமிருந்து நியாயத்தை பெற்றுத் தருவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினால் இயலுமா இயலாத? திராவிட மாடல் என்றால் அது தொழிலாளர்கள் பக்கம் நிற்பதுதான் திராவிட மாடலை ஒழிய முதலாளிகள் பக்கம் நிற்பதல்ல. அது ஜமீன்தார்கள் பக்கம் நிற்பதல்ல. அது அதிகாரத்தின் பக்கம் நிற்பதல்ல. வஞ்சிக்கப்பட்ட மக்களுக்காக நிற்பதுதான் திராவிட தத்துவம், திராவிட இயக்க செயல்பாடு. தந்தை பெரியாரின் அரசியல் அதுதான். 25 ஆண்டுகளுக்கு முன்பு நீங்கள் தவறு செய்தீர்கள், மாபெரும் தவறு செய்தீர்கள், மாபெரும் குற்றத்தை சுமந்தீர்கள். அந்த கரையை கலைக்க வேண்டும் என்றால் இன்றைக்கு இந்த மாஞ்சோலை மக்களுக்காக நீங்கள் வீதியில் இறங்க வேண்டும். இன்னும் சொல்றான் அவன், நீ வந்து வெளியே போகலன்னா நான் கரண்ட மின்சாரத்தை துண்டித்து விடுவேன், குடிநீரை துண்டித்து விடுவேன், தொழிலாளியை வெளியே போங்கிறான். மூன்று தலைமுறையாக அந்த மண்ணில இருந்து அந்த தேயிலை தோட்டத்தை வளப்படுத்தியவன நான் கரண்டை கட் பண்ணிடுவேன், தண்ணியை கட் பண்ணி வெளியே போடான்னு சொல்றான். நாங்கள் சொல்லுகிறோம், இதை இந்த நிறுவனம் நிறுத்தலைன்னா பெருங்குடியில தான் அவன் கம்பெனி இருக்குது, அந்த கம்பெனியும் அந்த நிறுவனத்தையும் கைப்பற்றுகின்ற வேலையை நாங்கள் செய்ய வேண்டியிருக்கும். என்ன கேட்கறது யாருன்னு நினைச்சியா? எவ்வளவு காலம் தான் என் அநியாயத்தை பார்த்துட்டே இருக்கிறது? பெரிய கம்பெனிக்காரன் வருவான், அவன் நினைச்ச கூலியை கொடுப்பான், நினைச்ச இடத்துல தங்க சொல்லுவான், இஷ்டத்துக்கு வேலை பார்க்க சொல்லுவான், முடிஞ்ச உடனே வெளியே போடான்னு துரத்தி விடுவான். இதை பார்த்துட்டே இருக்கிறதா எங்க வேலையா சொல்லு? Bombay Burma trading corporation எங்க இருக்கு எங்களுக்கு தெரியாதா? நீ அந்த சொத்துல கை வச்ச இந்த சொத்துல நான் கை வைக்க வேண்டி வரும்.
இன்னும் நம்ம எவ்வளவு காலம் நாங்க வேடிக்கை பார்த்துட்டே இருக்கிறது? இன்னும் எவ்வளவு காலம் தான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறது? முகமது அலி ஜின்னாவுடைய பேரன் நூஸ்மி வாடியாவுக்கு எதிராக இந்த சங்கி பயலை ஏன் பேச மாட்டானா? 1970 1992 வரை பாரதிய ஜனதா கட்சி உருவாக்கி வளர்த்துவதற்கான மொத்த நிதியையும் கொடுத்தது நூஸ்மி வாடியா குடும்பம். அதனால வாயை திறக்க மாட்டேங்கிறான், அதனால வாயை திறக்கல. இந்த பொறுக்கி பசங்களுடைய இந்த கூட்டணி தான் 600 குடும்பங்கள், தமிழ் குடும்பங்கள், ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் குடும்பங்கள், காலனி காலத்திலிருந்து சுரண்டப்பட்ட குடும்பங்கள் வஞ்சிக்கப்பட்ட நிலத்திலிருந்து வெளியேற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கேட்கிற நாதி இல்லையா? தமிழ்நாடு திரண்டு வந்திருக்க வேண்டும், தமிழினம் திரண்டு வந்திருக்க வேண்டும். நீங்க பர்மாக்கு எங்களை எல்லாம் தொழிலாளர்களை கூட்டி போன அங்க அடிச்சு துரத்தினா அகதிகளாக இங்கே வந்தார்கள். 1940 50 கேட்க நாதி இல்லை. இந்திய அரசு கைகட்டி வேடிக்கை பார்த்தது. வெட்கம் கெட்ட அரசு அது. எங்களுக்கு எந்த மரியாதையும் கிடையாது. என்ன பண்ண அன்னைக்கு பர்மாவிலிருந்து அடித்து வெளியேற்றப்பட்ட பொழுது பர்மா அரசை நோக்கி நீ கேள்வி கேட்டுக்கணுமா இல்லையா? 1930 ஆரம்பிச்சாங்க அடிச்சு வெளியேற்றுவதை. 1930 ரங்கூன் துறைமுகத்தில் தமிழ் தொழிலாளர்கள் அடித்து கொலை செய்யப்பட்டார்கள். அதற்கு பிறகு தமிழர்களுடைய வணிக கடைகள் அடித்து நொறுக்கப்பட்டன. தமிழ் முதலாளிகளாக இங்கிருந்து சென்றவர்களுடைய தொழில்கள் எல்லாம் பிடுங்கப்பட்டன. அதற்கு பிறகு அங்கே இருக்கக்கூடிய நெல் வயல்கள் வேலை செய்த தமிழ் தொழிலாளர்கள் அடித்து விரட்டப்பட்டார்கள். அன்றைக்கு இந்த அநியாயத்தை செய்த அந்த பர்மாவில் இருக்கக்கூடிய பௌத்த பிக்குகளுக்கு ஆதரவாக இந்து மகாசபை கடிதம் எழுதியது, வரவேற்றது. இந்து மகாசபையினுடைய கூட்டணி, இந்த RSS கூட்டணி அன்றைக்கு ஆரம்பித்தது. பர்மாவில் அடித்து வரலாம். பர்மாவுக்கு எதுக்கு கொண்டு சென்றா? மலேசியாவிலே ரப்பர் தொழிற்சாலை, ரப்பர் தோட்டம் இருக்கிறது. ரப்பர் தோட்டத்தில் வேலை செய்வதற்கு கங்காணிகள் வழியாக லட்சக்கணக்கான தமிழர்கள் இங்கிருந்து கொண்டு செல்லப்பட்டார்கள். இந்த மலேசியாவினுடைய ரப்பர் தோட்டத்தில் வேலை செய்யக்கூடிய தமிழ் தொழிலாளிக்கு சாப்பிடுறதுக்கு அரிசி வேணும் என்பதற்காக பர்மாவிலே இந்த தொழிலாளி எல்லாம் கூட்டு போய் இறக்கணும். அங்கே ரப்பர் தோட்டத்திலிருந்து அந்த மக்கள் சுரண்டப்பட்டு எந்த சொத்தும் இல்லாமல் வெளியேற்றப்பட்டார்கள். அந்த மக்களுக்காக போராடிய, அந்த தொழிலாளர் உரிமைக்காக போராடிய மலைய கணபதி தூக்கிலிட்டு கொலை செய்யப்பட்டார். எப்பொழுது? இந்தியாவெல்லாம் விடுதலை அடைந்ததற்கு பிறகு 1950களிலே அவர்கள் தூக்கிலிடப்பட்டார்கள். இதையும் இந்த அரசு வேடிக்கை பார்த்து தான் இருந்தது அன்னைக்கு இந்திய அரசு. அன்றைக்கு கர்மவீரர் காமராஜர் எதிர்த்து அதை எதிர்த்து குரல் கொடுத்தார். தந்தை பெரியார் அவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார். மலைய கணபதியை காப்பாற்ற வேண்டும் என்ற குரல் தமிழ்நாட்டில் ஓங்கி உழைத்தது. டெல்லி என்ன செய்தது? கைகட்டி வேடிக்கை பார்த்தது.
இதான் மலேசியாவோட நிலைமை. பிஜி தீவிலே சென்ற தமிழர்கள் நிலை என்ன என்று இன்னைக்கு வரைக்கும் நம்மளுக்கு தெரியாது, இன்றைக்கு வரைக்கும் நம்மளுக்கு தெரியாது. தென்னாப்பிரிக்காவிலும் இதான் நிலைமை. தென்னாப்பிரிக்காவிலே காந்தியடிகளுக்கு விடுதலை போராட்டத்தை கற்றுக் கொடுத்தவனே தமிழன் தான், தமிழன் தான் கற்றுக் கொடுத்தான். கரீபியன் தீவிலே இருந்த தமிழன் நிலை என்ன என்று நம்மளுக்கு தெரியாது. அங்கே இலங்கை விடுதலை அடைந்த உடனே அங்கே இருக்கக்கூடிய மலையக தமிழர்கள், தேயிலை தோட்டத்திற்காக இழுத்து செல்லப்பட்ட மலையக தமிழர்கள் மிக கொடுமையாக கொண்டு செல்லப்பட்டார்கள், நடத்தி அழைத்து செல்லப்பட்டார்கள். தனுஷ்கோடியிலிருந்து அதற்கு பிறகு படகில் ஏற்றி மன்னாரில் இறக்கி அதற்கு பிறகு அவர்கள் அந்த மலையகத்தை நோக்கி நடத்தி அழைத்து செல்லப்பட்டதிலே பாதி பேர் நடக்கின்ற வழியில் இறந்து போனார்கள். அதையெல்லாம் மீறிதான் மலையகத்திலே அவர்கள் அந்த தேயிலை தோட்டத்தை உருவாக்கினார்கள். இதெல்லாம் உருவாக்கினதுக்கு அப்புறம், லாபம் வந்ததுக்கு அப்புறம் இலங்கையினுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரமும் தேயிலை தோட்டத்தை நம்பித்தான் இருக்கிறது என்கின்ற நிலை இருந்த பொழுது, இலங்கை விடுதலை அடைந்த உடனே, இலங்கை அரசு உருவான உடனே, வெள்ளையர் வெளியேறிய உடனே அந்த தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் தமிழர்களினுடைய குடியுரிமை என்பது பறிக்கப்பட்டு விட்டது, பறிக்கப்பட்டு விட்டது. அதையெல்லாம் பேச மாட்டால் பெரும் கதை. இவர்கள் யாருக்கு வாக்களித்து இலங்கையினுடைய அரசியல் சாசன உருவாக்கத்திற்கு, பாராளுமன்ற உருவாக்கத்திற்கு உறுப்பினர்கள் அனுப்பினார்களோ அந்த சிங்கள உறுப்பினர்கள் இவர்களது குடியுரிமை ரத்து செய்தார்கள். என்றைக்கு? 1946 அவர்கள் தேர்தலில் பங்கெடுத்தார்கள். அதற்கு பிறகு இன்றைக்கு வரைக்கும் நிலை என்ன? அவர் நிலம் வாங்க முடியாது, அரசாங்க பள்ளியிலே படிக்க முடியாது, அரசாங்கத்தினுடைய வேலையிலே சேர முடியாது என்று இன்றைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய நிலை. அன்றைக்கும் அவர்களுக்கான குடியுரிமை பறித்த பொழுது இந்திய அரசு வாய்மூடி மௌனம் காத்தது. இதைவிட கீழ்த்தரமாக அன்றைக்கு இந்தியாவினுடைய பிரதமராக இருந்த சாஸ்திரி பண்டாரநாயக்காவோடு அவர் ஒப்பந்தம் போட்டு, சிரிமாவா பண்டாரநாயக்கோட ஒப்பந்தம் போட்டு, சாஸ்திரி சிரிமாவா பண்டாரநாயக்க ஒப்பந்தத்தின் மூலமாக 5 லட்சம் தொழிலாளர்களை, தமிழ் தொழிலாளர்களை நீங்க கொடுங்க நாங்க வச்சுக்கிறோம் சொல்லி கூட்டு வந்துட்டானுங்க. ஆனா அங்க 3-4 தலைமுறை வேலை செஞ்சானே, அந்த சொத்துல என்னடா பங்கு? என்ன பங்கு? ஒண்ணும் இல்லை, நீ வா. மறுபடியும் இங்கே கொண்டு தேயிலை தோட்டத்துல தொழிலாளியா வச்சுட்டான். இன்றைக்கு அந்த டாண்டி என்கின்ற அந்த தொழிற்சாலையும் அந்த தேயிலை தோட்டமும் மூடப்படுகின்ற நிலை வருகிறது. இப்ப என்னடான்னு பார்த்தா, இந்த மாஞ்சோலையை நான் மூடுவானாமா, இவங்களை வெளியே போன்னு சொல்லுவானாமா, நம்ம கை கட்டி வேடிக்கை பார்க்கணுமா? இதான் நிலைமை. இந்த வரலாறு நீண்ட நெடிய வரலாறு. தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கு கவனத்திற்கு நாங்கள் கொண்டு செல்ல விரும்புகின்றோம். வெள்ளையர் காலத்திலிருந்து சுரண்டப்பட்ட தமிழினத்திற்கு நீதியை பெற்று தருவீர்களா மாட்டீர்களா? ஒரு மிகப்பெரிய துயர வரலாறு இருக்கிறது. அதை நாங்கள் உங்கள் கவனத்தில் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்துகின்றோம்.
அந்த நிறுவனத்தினுடைய சொத்துக்கள் இங்கே இருக்கின்றன. அந்த மக்களுக்கு நீங்கள் நீதியை பெற்றுத் தர வேண்டும். 3-4 தலைமுறைகளாக இந்த மண்ணிலே உழைத்து காட்டை திருத்தி ஒரு தேயிலை தோட்டத்தை அவர்கள் கட்டமைத்து லாபம் பெருக்கி அதில் ஒரு துளி லாபத்திலே கூட அவர்களுக்கு பங்கு இல்லாமல் அவர்களை நீங்கள் பஞ்சை பராரிகள் போல வெளியேற்றுகிறீர்களே, இது நியாயமா? இது மக்களாட்சி முறையா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக தோழர்களே, நாம் நடத்துகின்ற இந்த போராட்டம் மிக மிக முக்கியமான வரலாற்று கோரிக்கையை முன்வைக்கக்கூடிய போராட்டம், தொழிலாளர் உரிமையை உறுதி செய்ய வேண்டிய போராட்டம் இது. பாரதிய ஜனதா கட்சியின் கட்சியினுடைய அரசியலுக்கு எதிராக நாம் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்றோம். அதே சமயத்தில் இந்த அரசு செய்யக்கூடிய தவறுகளையும், இந்த அரசு கவனிக்க தவறுகின்ற விடயங்களையும் கவனத்துக்கு கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அவை இந்த போராட்டம் என்பது இப்பொழுது துவங்கி இருக்கிறது. மே 17 இயக்கத்தில் எத்தனை தோழர்கள் இருக்கிறார்கள், எத்தனை பேர் ஆர்ப்பாட்டம் வருகிறார்கள் என்பதை பற்றி எல்லாம் நாங்கள் கவலை கொள்வதில்லை. எண்ணிக்கை எங்களுக்கு முக்கியம் இல்லை. காசு கொடுத்து கூட்டத்துக்கு கொண்டாந்து இறக்குவதற்கு எங்களுக்கு தெரியாத விஷயம் அல்ல, எங்களுக்கு தேவையில்லாத விஷயம். எங்களது தோழர்கள் உறுதிமிக்கவர்கள், வழக்கிற்கும் சிறைக்கும் அஞ்சாதவர்கள், தமிழினத்தை நேசிக்கக்கூடியவர்கள், இந்த மக்களுக்காக எந்த போராட்டத்திலும் துணிந்து நிற்கக்கூடியவர்கள். நாங்கள் அறைகூவல் விடுக்கின்றோம், தமிழ்நாட்டினுடைய ஜனநாயக சக்திகள் ஒன்று சேர்ந்து இந்த மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை உறுதி செய்கின்ற வரை போராட்ட களத்திலிருந்து நாம் பின்வாங்க கூடாது. இந்த போராட்டம் முன்னேறி செல்ல வேண்டும். சட்டசபை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சமயத்தில் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த பிரச்சனை அரசின் கவனத்துக்கு கொண்டு சென்று இந்த பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் நிறுவனத்திடமிருந்து ஒரு பெரும் தொகையை நீங்கள் நட்டஈடாக பெற்றுத் தர வேண்டும். 2 ஆண்டுகளுக்கு முன்பு இங்கே போர்டு நிறுவனம் தனது தொழிற்சாலையை மூடுவதற்கான முயற்சிகள் முன்னெடுத்த பொழுது எங்களது மே 17 இயக்க தோழர்கள் அங்கே தொழிலாளர் போராட்டத்தை நடத்தினார்கள். அன்றைக்கு ஒவ்வொரு தொழிலாளிக்கும் ஒரு வருடத்தில் கிட்டத்தட்ட 130 140 நாட்கள் வேலை செய்தால் என்ன சம்பளம் தருவார்களோ அந்த வருமானத்தை அவர்களுடைய அனுபவத்தை பொறுத்து 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகளாக கணக்கிட்டு அந்த நட்டஈட்டு தர வேண்டும் என்கின்ற உரிமையை போராடி பெற்றார்கள். ஒவ்வொரு தொழிலாளிக்கும் குறைந்தபட்சம் 20 லட்சத்திலிருந்து 30-40 லட்சம் ரூபாய் நட்டஈடாக அந்த போர்டு நிறுவனம் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தை எமது தொழிலாளர்கள் தோழர்கள் உருவாக்கினார்கள். 15-20 வருஷமா வேலை செய்யக்கூடிய போர்டு கம்பெனியில 20 லட்சம் 30 லட்சம் 35 லட்சம் நட்டஈடு வாங்க முடியும் என்றால் 100 ஆண்டுகளாக வேலை செய்யக்கூடிய அந்த தேயிலை தோட்ட தொழிலாளர் இருந்து, இந்த நூஸ்லி வாடியா என்கின்ற அந்த கூட்டத்திடமிருந்து நீங்கள் எவ்வளவு பெரிய தொகையை நட்டஈடாக வாங்க முடியும் என்பதை யோசித்து பாருங்கள். ஒரு தலைமுறை அல்ல, 3 தலைமுறை. 15 ஆண்டு கால அனுபவத்துக்கும் 20 ஆண்டு கால அனுபவத்துக்கும் தொழிலாளர் சட்டங்களில் இந்த இடம் இருக்கிறது என்றால் இது ஏன் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு பொருந்தாது என்கின்ற கேள்வி முன்வைக்க விரும்புகின்றோம். அந்த தொழிலாளர்கள் கைவிடப்பட்டவர்கள் அல்ல. அந்த தொழிலாளர்களுக்காக மே 17 இயக்கம் இங்கே மேடையில் இருக்கக்கூடிய ஜனநாயக அமைப்புகளும் நாங்கள் துணை நிற்கிறோம். இந்த போராட்டம் தொடரும். மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கான நீதி கிடைக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும். இவர்களை கைகழுவி விட்டு அந்த பாம்பே பர்மா டிரேடிங் கார்பரேஷன் நிறுவனம் தமிழ்நாட்டிலிருந்து வெளியேறிவிட முடியாது என்பதை எச்சரித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.